சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். கனமழை மற்றும் பனிப்பொழிவு, வலைஸ் மாகாணத்தில் பல பகுதிகளில் சாலைகள் மூடல். சுவிஸ் சாலை பாதுகாப்பு குழு மின் ஸ்கூட்டர் ஆபத்துகள் குறித்து எச்சரிக்கை. சொலத்தோன் ரயில் நிலையத்தில் நபர் மீது மர்ம நபர்கள் தாக்குதல். கோத்தார்ட் ரயில்வே சுரங்கப்பாதையில் தீ விபத்து, ரயில் ஓட்டுநர் காயம். வாட் மாகாணத்தில் ஓநாய் தாக்குதல், பத்து செம்மறி ஆடுகள் பலி. பெரிய இணையதளங்கள் மீதான கட்டுப்பாட்டை ஒத்திவைத்த சுவிஸ் அரசு. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. தொடர்வன விரிவான செய்திகள். இந்த வார தொடக்கத்தில் வடக்கு வார்ட் மாகாணத்தில் அமைந்துள்ள வலேரஸ் சவுஸ் ரான்சஸ் கிராமத்தில் ஒரு ஓநாய் தாக்குதலில் பத்து ஆடுகள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திங்கள் முதல் செவ்வாய் வரை இரவில் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளதாகவும் இந்த ஆண்டு இதுவரை வார்ட் மாகாணத்தில் கால்நடைகள் மீது நடத்தப்பட்ட முதல் கடுமையான ஓநாய் தாக்குதல் இதுவாகும் என்றும் கூறப்படுகிறது. உள்ளூர் அதிகாரிகளின் கூற்றின்படி கிராமத்துக்கு அருகில் உள்ள ஒரு மேய்ச்சல் நிலத்தில் செம்மறி ஆடுகள் இருந்த இடத்தில் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. வனவிலங்கு நிபுணர்கள் இது ஒரு ஒற்றை ஓநாயின் வேலை என்று நம்புகின்றனர். மேலும் இதை உறுதிப்படுத்தவும் விலங்கை அடையாளம் காணவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து லாவாக்ஸ் மற்றும் சாப்லாய்ஸ் பகுதிகளில் ஓநாய் தவிர்ந்த ஏனைய விலங்கின் தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக சில தனிமைப்படுத்தப்பட்ட அறிக்கைகள் மாத்திரமே வந்துள்ளன. வாட்டில் ஒரு ஓநாய் கால்நடைகளை தாக்கியதாக கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உறுதியானது. தற்போது இடம்பெற்றுள்ள இந்த தாக்குதலை தொடர்ந்து இரண்டு முக்கிய விவசாய அமைப்புகள் ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டன. அவர்கள் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியதோடு ஓநாய் எண்ணிக்கையை மிகவும் திறம்பட நிர்வகிக்க விரைவான மற்றும் உறுதியான நடவடிக்கைகள் எடுக்குமாறு மாகாண மற்றும் கூட்டாட்சி அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுத்தனர். விவசாயிகள் மற்றும் கிராமப்புற சமூகங்களின் தேவைகளுடன் வன விலங்கு பாதுகாப்பை எவ்வாறு சமநிலைப்படுத்துவது என்பது குறித்து சுவிட்சர்லாந்து முழுவதும் இந்த நிலைமை மீண்டும் ஒருமுறை விவாதத்தை தூண்டியுள்ளது. விவசாய குழுக்களின் அதிகரித்து வரும் அழுத்தத்துக்கு பதிலளிக்கும் விதமாக வரும் வாரங்களில் அரசாங்கம் அதன் ஓநாய் மேலாண்மை கொள்கைகளை சரி செய்வது குறித்து பரிசீலிக்கலாம்.
செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு நாற்பத்தைந்து அளவில் சொலத்தோனில் உள்ள பிரதான ரயில் நிலையம் அருகே ஒரு நபர் இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்டார். கண்டோனல் காவல்துறையினரின் கூற்றின் பிரகாரம் தாக்குதல் நடத்தியவர்கள் அந்த நபரை தாக்கிவிட்டு அவரது கழுத்தணியை வலுக்கட்டாயமாக பறித்து சென்று அங்கிருந்து தப்பி சென்றனர். சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்டவருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. கொள்ளை சம்பவத்துக்கு பிறகு இரண்டு சந்தேக நபர்களும் டோர்னாச்சர் பிளட்ஸ் திசையில் கால்நடையாக தப்பிச் சென்றனர். காவல்துறையினரின் உடனடி தேடுதல் இருந்த போதிலும் சந்தேக நபர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இரண்டு பேரும் இருபது முதல் முப்பது வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் தோராயமாக நூற்று அறுபத்தி ஐந்து முதல் நூற்று எண்பது சென்டிமீட்டர்கள் வரை உயரம் கொண்டவர்கள் என்றும் விவரிக்கப்படுகிறது. இருவரும் சரளமாக ஜெர்மன் பேசினர் என்றும் கூறப்படுகிறது. ஒரு சந்தேக நபர் மெலிந்த உடல்வாகு கொண்டவர், கண்ணாடி அணிந்துள்ளார். கடைசியாக பழுப்பு நிற ஜாக்கெட் மற்றும் நீல நிற ஜீன்ஸ் அணிந்திருந்தார். இரண்டாவது சந்தேக நபர் கனமான உடல்வாகு கொண்டவர். அத்துடன் கருப்பு பேண்ட், கருப்பு ஜாக்கெட் மற்றும் டி ஷர்ட் அணிந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. சம்பவத்தை பார்த்தவர்கள் அல்லது சந்தேக நபர்களை அடையாளம் காண உதவக்கூடியவர்கள் பூஜ்ஜியம் மூன்று இரண்டு அறுநூற்று இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று பதினேழு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ள சொலத்தோன் கண்டோனல் போலீசார் கேட்டுக்கொள்கின்றனர். வியாழக்கிழமை காலை கோதான் ரயில்வே சுரங்கப்பாதையில் ஒரு ரயில் என்ஜின் தீப்பிடித்தது. இந்த சம்பவம் காலை பத்து பதினைந்துக்கு பிறகு இடம்பெற்றுள்ளது. அப்போது சுரங்கப்பாதையில் எரியும் என்ஜின் குறித்து ஊரியன் கண்டோனல் போலீசாருக்கு அவசர அழைப்பு வந்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்ற அவசர சேவைகள் தீயை விரைவாக கட்டுக்குள் கொண்டு வர முடிந்தது. ரயில் ஓட்டுநர் காயமடைந்து புகையை சுவாசித்ததாக சந்தேகிக்கப்படும் நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது நிலைமை இன்னும் விரிவாக கூறப்படவில்லை. என்ஜினில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு தீ விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. சம்பவத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய காவல்துறை மற்றும் ரயில்வே பாதுகாப்பு நிபுணர்கள் இப்போது சம்பவ இடத்தை ஆய்வு செய்கின்றனர். விசாரணை மற்றும் சுத்தம் செய்யும் பணிகள் தொடர்வதால் கோதான் சுரங்கப்பாதை வழியாக ரயில் போக்குவரத்து தற்காலிகமாக பாதிக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. எதிர்காலத்தில் நாட்டின் அஞ்சல் சேவையை மேலும் தகவமைப்புக்கு ஏற்றவாறு மாற்ற சுவிஸ் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கடிதங்கள், பார்சல்கள் மற்றும் செய்தித்தாள்களுக்கான விநியோக இலக்குகளை குறைக்கும் திட்டத்தை பெடரல் கவுன்சில் அறிவித்தது. தற்போது சுவிஸ் அஞ்சல் தொன்னூற்றி ஏழு சதவீத கடிதங்களையும் தொன்னூற்று ஐந்து சதவீத பார்சல்கள் மற்றும் செய்தித்தாள்களையும் சரியான நேரத்தில் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய திட்டத்தின் கீழ் மூன்று பிரிவுகளிலும் அந்த இலக்கு தொன்னூறு சதவீதமாக குறைக்கப்படும். இந்த மாற்றம் அஞ்சல் துறைக்கு அதிக நெகிழ்வுத்தன்மையை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. குறிப்பாக கிறிஸ்துமஸுக்கு முந்தைய வாரங்கள் போன்ற பரபரப்பான காலங்களில் விநியோக அளவுகள் மிக அதிகமாக இருக்கும். திட்டத்தின் மற்றொரு முக்கிய பகுதி டிஜிட்டல் கடித விநியோகத்தை அறிமுகப்படுத்துவது. எதிர்காலத்தில் சுவிஸ் அஞ்சல் வழங்கும் பாதுகாப்பான தளம் மூலம் மக்கள் மின்னணு முறையில் கடிதங்களை அனுப்பவும் பெறவும் முடியும். அச்சிட தேவையில்லாத ஆவணங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இது நேரத்தையும் வளங்களையும் மிச்சப்படுத்த உதவும். நாடு முழுவதும் குடியிருப்பாளர்கள் மற்றும் வணிகங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் அதே வேளையில் அஞ்சல் சேவைகள் திறமையாகவும் நிதி ரீதியாகவும் நிலையானதாக இருப்பதை உறுதி செய்வதற்கென இந்த மாற்றங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகிறது. எதுவும் இறுதி செய்யப்படுவதற்கு முன்பு ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரை பொது ஆலோசனைக்காக திட்டங்கள் திறந்திருக்கும். அதன் பிறகு மாற்றங்கள் எப்படி எப்போது நடைமுறைப்படுத்தப்படும் என்பது குறித்து கூட்டாட்சி கவுன்சில் இறுதி முடிவை எடுக்கும் எனவும் கூறப்படுகிறது.
இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுக்கு இடையில் சுவிட்சர்லாந்து இ ஸ்கூட்டர் பயன்பாட்டின் பாதுகாப்பு குறித்து கவலைகள் எழுந்துள்ளன. விபத்து தடுப்புக்கான சுவிஸ் கவுன்சிலின் அறிக்கையின்படி இந்த காலகட்டத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட இ ஸ்கூட்டர் ஓட்டுநர்கள் பலத்த காயங்களுக்கு ஆளானார்கள். மேலும் ஏழு பேர் தங்கள் உயிர்களை இழந்தனர். பெரும்பாலான விபத்துகள் மற்ற வாகனங்கள் அல்லது பாதசாரிகளுடன் மோதியதை விட தனிப்பட்ட ஓட்டுநர்களை உள்ளடக்கியது. இந்த விபத்துகளுக்கு ஒரு பொதுவான காரணம் வழியை விட்டுக் கொடுக்க தவறியது. கிட்டத்தட்ட பாதி ஓட்டுநர்கள் சுவிட்சர்லாந்தின் முன்னுரிமை தொடர்பான போக்குவரத்து விதிகளை பின்பற்றவில்லை. கடுமையாக காயமடைந்தவர்களில் முக்கால்வாசிக்கு மேற்பட்டோர் ஆண்கள் என்பதையும் அறிக்கைகள் எடுத்துக் காட்டுகின்றன. இ ஸ்கூட்டர்கள் குறிப்பாக இளையோர் மற்றும் ஆண்கள் மத்தியில் பிரபலமாக உள்ளன. மது மற்றொரு முக்கிய ஆபத்தான காரணி. விபத்து தடுப்புக்கான சுவிஸ் கவுன்சிலின் ஆராய்ச்சியின்படி இ ஸ்கூட்டர்களை உள்ளடக்கிய அனைத்து தனிப்பட்ட விபத்துகளிலும் முப்பத்தொன்பது வீதம் மதுவின் பங்கு உள்ளது. மதுபான பயன்பாடு சிறிய அளவுகள் கூட வாகனத்தை பாதுகாப்பாக இயக்கும் ஓட்டுநரின் திறனை பாதிக்கலாம். விபத்துகளுக்கான பிற பொதுவான காரணங்களில் கவனச்சிதறலும் வேகம் ஆகியவை அடங்கும். சுவிட்சர்லாந்தில் இ ஸ்கூட்டர்கள் அதிகபட்சமாக மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் மாத்திரமே இயக்கப்படுகின்றன என்றாலும் அதிக வேகம் விழும் வாய்ப்பை அதிகரிக்கும், அத்துடன் காயங்களை மேலும் கடுமையானதாக்கும் என்று விபத்து தடுப்புக்கான சுவிஸ் கவுன்சில் எச்சரிக்கிறது. சுவிஸ் சாலைகளில் கடுமையான விபத்துகளின் எண்ணிக்கையை குறைக்க குறிப்பாக சவாரி செய்வதற்கு முன் மதுவை தவிர்க்கவும், போக்குவரத்து சட்டங்களை எப்போதும் மதிக்கவும் பயனர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க அதிகாரிகள் இப்போது ஊக்குவிக்கின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். தொடர்புகளுக்கு சுழியம் ஏழு ஒன்பது எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. பெரிய இணையதளங்களை கட்டுப்படுத்தும் திட்டத்தை சுவிட்சர்லாந்து அரசு மீண்டும் ஒருமுறை தள்ளி போட்டுள்ளது. உலக வணிகத்தில் குறிப்பாக அமெரிக்காவுடன் உள்ள வரிக்கட்டு முரண்பாடுகள் தீவிரமடைந்து வரும் நிலையில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. இரண்டு வருடங்களுக்கு முன் கூகுள், ஃபேஸ்புக், யூடியூப், எக்ஸ் போன்ற பெரிய இணையதளங்களை வரையறுக்கும் சட்ட வரைவு பற்றி ஆலோசனையை தொடங்க சுவிட்சர்லாந்தின் மத்திய அரசு முடிவு செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்துக்குள் அதை நடைமுறைப்படுத்த திட்டமிட்ட நிலையில் இதுவரை பல முறை இந்த முடிவு தள்ளி போடப்பட்டு வருகிறது. அண்மையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத இறுதியில் இந்த விவகாரம் பிந்திய தொகுதியில் அரசு ஆலோசிக்கப்படும் என்று மத்திய அரசின் செயலாளர் தெரிவித்திருந்தார். அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினாறாம் தேதி புதன்கிழமை அன்று இந்த விவகாரம் மத்திய அமைச்சரவையின் கூட்டத்தில் மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆனால் தீர்மானம் எடுக்கப்படாமல் வழக்கம் போல் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டதாக அரசின் செய்தி தொடர்பாளர் உருசுலா எகன்பர்கர் தெரிவித்தார். அதிகாரப்பூர்வமாக எந்த காரணமும் அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் உள்ளக வட்டார தகவல்களின்படி அமெரிக்காவுடன் தற்போது நிலவி வரும் வரிக்கட்டு மற்றும் வர்த்தக முரண்பாடுகளே இந்த தீர்மான தாமதத்துக்கு காரணமாக இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன.
இந்த விவகாரத்தில் எந்தவொரு விவரத்தையும் தற்போது வழங்க முடியாது. முடிவு எடுக்கப்பட்ட பின் மாத்திரமே தகவல் தர இயலும் என அரசாங்கம் கூறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரலின் அரசின் தொடக்க அறிவிப்பின்படி பெரும் தகவல் தொடர்பு தளங்களையும் தேடல் இயந்திரங்களையும் கட்டுப்படுத்தி பயனாளிகளுக்கு அதிக உரிமைகள் வழங்கும் புதிய சட்டம் சுவிட்சர்லாந்தில் கொண்டு வர திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அந்த சட்ட முன்மொழிவு எப்போது உருவாகும் என்ற கேள்வி இன்னும் பதிலளிக்கப்படவில்லை. சுவிட்சர்லாந்து தனது சர்வதேச ரயில் இணைப்புகளை மேம்படுத்தும் நோக்கில் நாற்பது அதிவேக ரயில்களை வாங்க அல்லது வாடகைக்கு எடுக்க திட்டமிட்டுள்ளது. இந்த பெரும் பொறி அமைப்பு திட்டத்துக்காக சுவிட்சர்லாந்து ரயில்வே நிறுவனமான எஸ்பிபி சுமார் ஒரு பில்லியன் சுவிஸ் பிராங்க் செலவிட இருக்கிறது. கடந்த டிசம்பரில் ஐரோப்பிய ஒன்றியத்தோடு மேற்கொண்ட இருதரப்பு ஒப்பந்தத்தின் கீழ் வெளிநாட்டு போக்குவரத்து நிறுவனங்கள் இனி சுவிட்சர்லாந்துக்கு கடந்து செல்லும் பாதைகளில் சேவைகள் வழங்கலாம். அதே நேரத்தில் எஸ்பிபி நிறுவனமும் சர்வதேச ரயில் சேவைகளை வழங்க அனுமதிக்கப்படும். எஸ்பிபி நிறுவனம் விரைவான மற்றும் பயனுள்ள சர்வதேச பயணத்தை உருவாக்க எதிர்பார்க்கிறது. குறிப்பாக ரோம், பார்சிலோனா, லண்டன் போன்ற முக்கிய சுற்றுலா நகரங்களை இலக்கு வைத்து புதிய பாதைகளை இயக்க திட்டமிட்டுள்ளது. எஸ்பிபி நிறுவனத்தின் பயணிகள் போக்குவரத்து இயக்குநர் வெரோனிக் ஸ்டீஃபன் கூறுகையில், சுவிட்சர்லாந்து வெளிநாடுகளுக்கான சிறந்த இணைப்புகளை வழங்க விரும்புவதாக கூறினார். ஆனால் இதை செயற்படுத்த சில முக்கிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். தற்போதுள்ள பாதைகள் பிராந்திய மற்றும் சரக்கு ரயில்களால் நிறைந்துள்ளதால் புதிய பாதைகளை அறிமுகப்படுத்த மிகவும் கடினமாக இருக்கும். மேலும் ஜெர்மனி போன்ற நாடுகளின் பாதைகள் மேம்படுத்தப்பட வேண்டும். ரயில் உற்பத்தி நிறுவனங்களுக்கு மே மாதத்தின் நடுப்பகுதி வரை எஸ்பிபிக்கு தங்கள் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரயில் வாங்கும் ஒப்பந்தம் வழங்கப்படும். இந்த புதிய அதிவேக ரயில்கள் செயற்பாட்டில் வந்தவுடன் சுவிட்சர்லாந்தின் சர்வதேச ரயில் போக்குவரத்து ஒரு புதிய யுகத்தை நோக்கி செல்லும். வியாழக்கிழமை காலை ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு சற்று முன்பு சென்ட் காலன் மாகாணத்தில் உள்ள சென்ட் மாக்கிரத்தன் ஏ ஒன்று மோட்டார் பாதையில் வெளியேறும் இடத்துக்கருகில் ஒரு போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் இரண்டு வாகனங்கள் சம்பந்தப்பட்டன. ஒருவர் காயமடைந்தார். மொத்த சேதம் சுமார் நாற்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறை அறிக்கையின்படி அறுபத்தி இரண்டு வயதான ஓட்டுநர் ஒருவர் ரைனக்கிலிருந்து ஏ ஒன்றில் ஏ யு நோக்கி சென்று கொண்டிருந்தார். சென்ட் மாக்கிரத்தனில் உள்ள மோட்டார் பாதையிலிருந்து வெளியேறும் போது அவர் நியூ டோஃப் ரவுண்டானா நோக்கி இடதுபுறம் திரும்ப விரும்பினார். அதே நேரத்தில் ஐம்பது வயது ஓட்டுநர் ஒருவர் அந்த ரவுண்டானாவிலிருந்து வந்து சென்ட் காலன் திசையில் மோட்டார் பாதையில் நுழைந்து கொண்டிருந்தார். வெளியேறும் மற்றும் நுழைவு பாதைகளின் சந்திப்பில் இரண்டு கார்கள் மோதின. ஐம்பது வயது மதிக்கத்தக்க அந்த நபருக்கு கடுமையான காயங்கள் எதுவும் இல்லை. அவசர சேவைகள் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றன. இரண்டு வாகனங்களும் பலத்த சேதம் கண்டன. விபத்துக்கான சரியான காரணம் குறித்து சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். அவசர கால மீட்பு மற்றும் துப்புரவு பணிகளின் போது அந்த பகுதியில் போக்குவரத்து தற்காலிகமாக தடைப்பட்டது.
புதன்கிழமை மாலை முதல் வலேஸ் மாகாணத்தில் கடும் பனிப்பொழிவானது போக்குவரத்து மற்றும் மின்சார விநியோகத்தில் பெரும் சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளது. பல முக்கியமான போக்குவரத்து இணைப்புகள் துண்டிக்கப்பட்டன. சிம்லான் கணவாய், கிரேட் சென்ட் பெர்னார்ட் கணவாய் மற்றும் விஸ்ப் அத்துடன் ஜெர்மாட்டுக்கு இடையான ரயில் பாதைகள் பிரிக் மற்றும் டோமோடோ சோலோ ஆகியவை மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டிருக்கும். சிறிய பள்ளத்தாக்குகளுக்கான அணுகலும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பழுதுபார்க்கும் பணி தொடர்ந்து இடம்பெறுகிறது. ஆனால் பிரிவை பொறுத்து மணி நேரங்கள் அல்லது நாட்கள் கூட ஆகலாம். கிரேட் சென்ட் பெர்னார்ட் கணவாய்க்கு செல்லும் பாதை குறிப்பாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு ஒரு பனிச்சரிவு ஒரு பாதுகாப்பு காட்சியகத்தை சேதப்படுத்தியது. பாதையை மீண்டும் திறப்பதற்கு முன்பு பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயற்படுத்தப்பட வேண்டும். பல நகரங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. சாஸ் பள்ளத்தாக்கு மற்றும் மேட்டர் பள்ளத்தாக்கில் உயர் மின்னழுத்த கம்பிகள் சேதமடைந்ததால் தற்போது மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்க முடியாது. பழுது பார்க்கும் பணியை தொடங்குவதற்கு முன் அந்த இடத்தின் நிலைமையை முதலில் கவனமாக சரிபார்க்க வேண்டும். சிறிய பகுதிகளில் நடுத்தர மின்னழுத்த கம்பிகளுக்கு ஏற்படும் சேதமும் மின் தடைக்கு காரணமாகிறது. இது மொபைல் போன் வலையமைப்பையும் பாதிக்கலாம். வியாழக்கிழமை பிற்பகல் முதல் நிலைமை சற்று தணிந்த போதிலும் பனிச்சரிவுகள் மற்றும் மரங்கள் அல்லது கிளைகள் விழுவதால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து மாகாணம் தொடர்ந்து எச்சரிக்கிறது. அடுத்த சில நாட்களில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது பனி உருகுவதால் நிலச்சரிவுகள் அல்லது ஓடைகளில் வெள்ளப்பெருக்கு போன்ற கூடுதல் ஆபத்துகளை விளைவிக்கும். குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமை வரை அனைத்து அத்தியாவசியமற்ற பயணங்களையும் தவிர்க்க அதிகாரிகள் மக்களை கேட்கின்றனர். காட்டில் அல்லது நீர்நிலைகளுக்கு அருகில் நடப்பதை தவிர்க்க வேண்டும். நிலைமையை சமாளிக்க இருபத்தி ஆறு செயற்பாட்டு கட்டளைகள் தற்போது செயலில் இருக்கின்றன. ஐநூறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்களும் சுமார் நூற்று எழுபது போக்குவரத்து சேவை ஊழியர்களும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தேவைப்பட்டால் உதவி வழங்குவதற்கென பல இடங்களில் அவசர சந்திப்பு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.